சுண்டல் சுண்டல், சூடான சுண்டல். மற்றவங்க மாதிரி நேற்றுதோ இல்லை அதுக்கு முன்ன நாளுதோ கிடையாது. எல்லாம் இன்னைக்கு காலையில் சுட சுட போட்டுட்டு வந்தது. எல்லாரும் வாங்க, வந்து வாங்கிக்குங்க. சுண்டல் சுண்டல்.
சுண்டல் வாசனை ஆளை தூக்குதே. ஏம்மா, எனக்கு ஒரு கப்பு கொடுமா சுண்டல்.
வரேன் வரேன், இருங்க. இந்தாங்க நீங்கள் கேட்ட சுண்டல்.
என்னம்மா, கப்பை பார்த்தா பெருசாக இருக்குது, அதில் பாதி கூட இல்லை சுண்டல். என்ன ஏமாத்துறியா? எவ்வளோ இந்த சுண்டல்?
விற்கிற விலைவாசிக்கு அவ்வளோதான் தர முடியும். 20 ரூபா எடுத்து வை, நேரமாகுது.
எனக்கு வேணாம், இந்தா எடுத்துகிட்டு போ உன்னுடைய சுண்டலை. தம்மா துண்டு குத்துப்புட்டு ஏமாத்துறியா 20 ரூபாய் தானு?
என்னது எடுத்துட்டு போவா? கையில் கொடுத்தது கொடுத்தது தான். ஒழுங்கு மரியாதையாக காசை எடுத்து வை, இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேற.
நீ என்னம்மா இவ்வளோ பஜாரியாக்குற? இந்தா உன் காசு 20 ரூபா, எடுத்துன்னு போ. எனக்கு சுண்டல் சாப்பிட்ற ஆசையே போயிடுச்சு.
இப்படி ட்ரெயினில் எல்லா சுண்டல்களையும் விற்றுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போச்சு ராணி.
என்ன ராணி, வியாபாரம் எல்லாம் எப்படி போச்சு ட்ரெயினில்? எல்லா சுண்டலையும் இன்னைக்கு வித்துட்டல்ல?
நான் சுண்டலை விற்றது இருக்கட்டும், முதல்ல நீங்கள் சமோசா எல்லாம் விற்றீங்களா இல்லையா? இல்லை கூடையில் இருக்கிற சமோசா மொத்தம் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? அதை முதல்ல சொல்லுங்க.
இல்லை ராணி, என்னால் இன்னைக்கு பாதி சமோசா தான் விற்க முடிஞ்சிச்சு. அந்த இந்தி பறவைங்க வந்து சமோசாவும் அண்டா பிரியாணியும் வித்துருச்சுங்க. என்னால் அவங்களுக்கு இணையாக போட்டி போட்டு சமோசாவை விற்கவே முடியல. என்னை மன்னிச்சிடு ராணி.
என்னது விற்க முடியலையா? இதை சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லை? எப்படி விற்கிறதுன்னு என்னை வந்து பார்த்து கற்றுக்குங்க. நாளைக்கு மட்டும் சமோசாவை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தீங்க, உங்களுக்கு சோறே கிடையாது.
ஒரு நாள் கூட தவறாம ரகுவும் ராணியும் இப்படி தான் தினமும் சண்டை போட்டுப்பாங்க.
எப்படி சீதா இருக்க? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. உன்னை இந்த நிலமையில பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உன்னோட கணவர் உன்னை விட்டு போனதுலேருந்து உன்னுடைய வாழ்க்கையே இப்படி தலைகீழாக மாறிடுச்சு. அந்த ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு நீ படுற கஷ்டத்தை என்னால் பார்க்கவே முடியல.
என்ன புறான்னா பண்ணுறது? என்னுடைய வாழ்க்கை இப்படி தலைகீழ மாறும்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. என்னுடைய குழந்தைகளை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு சாப்பிட கூட என்னால் தர முடியல. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரி போகாதுல்ல.
நீ எதுக்கும் கவலைப்படாத சீதா. ஒரு நாள் நீ நினச்ச மாதிரி உன்னோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் நீ கை விட்டுடாத. நீ ஏன் ட்ரெயினில் வியாபாரம் பண்ணக்கூடாது? உனக்காக இல்லைனாலும் உன்னோட குழந்தைகளுக்காகவாவது இதை நீ பண்ணலாமே.
நீங்கள் சொல்கிறது சரிதான் புறாண்ணா. ஆனால் எல்லாம் தெரிஞ்சும் நீங்களே இப்படி பேசுகிறீங்களே. அந்த ராணி எப்படி என்னை பொழைக்க விட்டுருன்னு நினைக்கிறீங்க?
நீ பண்ணு சீதா, நான் பார்த்துக்கிறேன். உன்னோட வழியில் யாரும் தலையிட மாட்டாங்க. உனக்கு பின்னாடி நான் இருக்கேன். நீ நாளைக்கே உன்னோட வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணு.
இப்படி புறா சொன்னதும் வியாபாரத்தை தொடங்க நினச்சது சீதா.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுமா.
டேய் அமைதியாரா, அந்த தொல்லை புச்ச காகம் இங்கே எங்கேயாச்சும் இருக்க போது. அது காதில் விழுந்துச்சுன்னா சும்மா கூட இருக்காது. எதையாச்சும் கையில் கொடுத்துட்டு இருக்கிற காசையும் பிடுங்கிட்டு போயிடும். வீடு போய் சேர்ற வரையும் வாயை மூடிட்டு அமைதியாக வரணும். இட்லி வாங்கிக்கோங்கம்மா, இட்லி 5 இட்லி ஒரு வடை 20 ரூபாய் தான். சுட சுட இருக்கு, வாங்கிக்குங்கம்மா வாங்கிக்குங்க. என்ன 5 இட்லி வெறும் 20 ரூபாய் தானா? எனக்கு ஒரு பார்சலை கொடுமா, என் பையன் ரொம்ப நேரமாக பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கான். இந்தாங்கம்மா நீங்கள் கேட்ட பார்சல். முதல்ல குழந்தைக்கு கொடுங்க, ரொம்ப பசியாக இருக்கான் போல இருக்கு.
இந்த ராணி வேற இன்னைக்கு எல்லா சமோசாவையும் விற்கணும்னு வேற சொல்லியிருக்கு. இந்த இந்தி காகங்க கிட்ட மல்லு கட்டி இன்னைக்கு எப்படி தான் விற்க போகிறேன்னே எனக்கு ஒன்றுமே புரியல. சமோசாவை விற்காம போனால் ராணி என்னை சும்மாவே விடாது. சமோசா வாங்கிக்கோங்கம்மா, சமோசா ரெண்டு 30 ரூபா. சமோசா சூடாக இருக்குது. சமோசா ரெண்டு 30 ரூபா. சமோசா சூடாக இருக்குது.
ரகு காகம் சமோசா வித்துட்டு இருக்கும் போது இந்தி காகங்களும் சமோசா விற்க ட்ரெயின்குள்ளே வந்தாங்க. இவங்க 2 பேருக்கும் சண்டை வந்துடுச்சு.
சம்சே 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 சூடாக இருக்குதோ. சம்சே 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 சூடாக இருக்குதோ, வாங்கிக்கோங்க சம்சே. ஏய் இந்தி காகமே, எங்களோட காட்டுக்கு வந்து நீ சமோசா விற்கிறியா? மரியாதையாக ட்ரெயினை விட்டு வெளியே இறங்குடா. அரே பையா, நான் சமோசா தானே விற்கிதோ, உனக்கு என்ன இதில் பிரச்சனை? என்னடா என்னையே எதிர்த்து பேசுறியா நீ? உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
ரகு அந்த இந்தி காகம் கிட்ட சண்டை போட்டு அந்த காகத்தை வெளியே துரத்தி விட்டுருச்சு.
ராணி, இங்கே பாத்தியா, இன்னைக்கு நான் எல்லா சமோசாவையும் விற்றுட்டு வந்துட்டேன். சரி சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடு.
ரகு, வாயை மூடிட்டு இருந்துரு. நானே செம்ம கடுப்பில் இருக்கிறேன். ஒரு கப் சுண்டல் கூட விற்கலை. யார் மூஞ்சில் முழிச்சன்னே தெரியல. மரியாதையாக இங்கேருந்து போயிடு. சோறு போடு, அதை போடு, இதை போடுன்னு சொல்லிட்டு இருந்த உன் மூஞ்சே உடச்சிருவேன். என்ன, இத்தனை நாளில் நமக்கு ஒரு நாள் கூட இப்படி நடந்தது கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் யாராச்சும் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை முதல்ல நான் கண்டுபிடிக்கிறேன்.
சீதா கிட்ட ட்ரெயினில் போகிற எல்லா பறவைகளும் இட்லி வாங்க ஆரம்பித்தாங்க. அதனால ரொம்ப நல்லா வியாபாரம் ஆயிட்டு இருந்தது. சீதா அவங்க குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படியே சில நாட்கள் போச்சு. சீதா ஒரு நாள் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கும் போது ராணி சீதாவை பார்த்துடுச்சு. ராணிக்கும் ரொம்ப கோவம் வந்துடுச்சு. வந்து சீதா கிட்ட பேச ஆரம்பிச்சது.
ஓஹோ, இத்தனை நாள் நீ தான் என் வியாபாரத்தை கெடுத்துட்டு இருந்தியா? உன்னால் எனக்கு எவ்வளோ நஷ்டமாச்சுன்னு உனக்கு தெரியுமா? யாரை கேட்டு நீ இந்த மாதிரி ட்ரெயினில் விற்றுட்டு வர?
ராணி அக்கா, உங்களுக்கே என்னுடைய நிலமை தெரியும். என்னுடைய கணவர் விட்டு போனதால் நான் குழந்தைங்கள வச்சுட்டு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அவங்களுக்கு சாப்பாட்டுக்காக தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன்.
உன் கணவர் உன்னை விட்டு போனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உனக்கு கல்யாணமா பண்ணி வைக்க முடியும்? முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பிடு.
இப்படி கோவமா பேசின ராணி சீதா கிட்ட இருந்த இட்லி எல்லாம் ட்ரெயினுக்கு வெளியே தூக்கி போட்டுடுச்சு. இதை பார்த்த சீதா ரொம்ப மன வருத்தத்தோட வீடு திரும்பிச்சு.
வந்துட்டா பொல்லாத இட்லியை விற்க. இனிமே இந்த பக்கம் வரட்டும், என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. சுண்டல் சுண்டல், சூடான சுண்டல் வாங்கிக்குங்கம்மா சுண்டல்.
இனிமே நமக்கு போட்டியே இல்லை. சமோசாவை நம்ம விற்கிற விலைக்கு தான் வாங்கி ஆகணும். சமோசா சமோசா 1 20 ரூபா சமோசா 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 1 20 ரூபா சமோசா. பனி பாட்டில் பனி பாட்டில், தண்ணி வாங்கிக்கோங்க. பனி பாட்டில் பனி பாட்டில், பனி பனி பாட்டில். அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி, பிரியாணி வாங்கிக்கோங்க. அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி. இன்னைக்கு நல்லா வியாபாரத்தை பண்ணலான்னு நினச்சா இன்னைக்கு இவ்வளோ இந்தி பறவைங்க ட்ரெயினில் விற்க வந்திருக்கானுங்க. ஒருத்தன் இருந்தால் பரவாயில்ல, பேசி விரட்டி அடிச்சிடலாம். இன்னைக்கு இவ்வளோ பேர் இருக்கானுங்களே, என்ன பண்ணுறது?
புராணா, நான் நினச்சதை விட நல்லாவே வியாபாரம் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த ராணி அக்கா என்னை வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. இனிமே என்னை வியாபாரமே செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க புராணா. இனி நான் வருமானத்துக்கு நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியல.
நீ கவலைப்படாத சீதா, இனிமே அந்த காகம் ட்ரெயினில் சமோசாவும் விற்க முடியாது, சுண்டலும் விற்க முடியாது. நான் பார்த்துக்கிறேன். உடனே போயிட்டு எங்கள் மாமாவை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
அடுத்து என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். எங்கள் வீடியோ எல்லாரும் பார்க்குறீங்க, சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.